அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். பிரதாப் சந்திர சங்கி, சாரிங்க சாரங்கி, இவர் வந்து பீகாரில் இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் முகேஷ் ராஜ்புத்துன்றவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா, ஹாஸ்பிட்டல் உள்ள இருந்துட்டு நடிக்கிறாங்கல்ல, அந்த நடிப்பு நடிக்கும்போது என்ன சொல்றாரு, ராகுல் காந்தி எனக்கு முன்னாடி நின்னாரு, எனக்கு பின்னாடி ஒருவர் என்னை தள்ளினாருன்ற. ஹேய், மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்துட்டியாடா பாவி அப்படின்ற மாதிரி உங்கெல்லாம் பார்த்தா எங்களுக்கு சிரிப்பு சிரிப்பாக வருதுடா, அழகா நடிக்கிறீங்களா? டேய், நீங்களாம் வந்து நடிகர்களாகவே போயிருக்கலாம், அதுக்கு ஏன் தான் இந்த மாதிரி அரசியலுக்கு வந்துட்டு அசிங்கம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரில. சரி, ஓகே, பின்னாடி இருந்து ஒருத்தர் தள்ளினார், ராகுல் காந்தி எப்படி தள்ளினார் நீ சொல்லுவேன்? பொய்யான குற்றச்சாட்டு சுமத்திருக்கல, உன் மேலே வழக்கு தொடுக்கணுமா இல்லையா? ஆனால் இன்னைக்கு இது வந்து ராகுல் காந்தியே பிடிச்சி தள்ளினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திசையை திருப்பிடலாம்னு நினச்சிருக்கானுங்க. நீங்கள் செய்கிற முட்டாள்தனம், நீங்கள் செய்யக்கூடிய பொய் உண்மைதான் ஜெயிக்குன்றது உலக அறிந்த விஷயம். பொய் என்றைக்குமே ஜெயிக்காது. உண்மை கசப்பாக இருந்தாலும் உண்மை உண்மைதான், உண்மைதான் ஜெயிக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. டிசம்பர் ஆறுக்கெல்லாம் மாலை போடுறீங்களே, ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சிலைக்கு சென்று மனசளவில் இருந்து போடுறீங்களா? இல்லை அவர் இந்தியாவுடைய ஒரு மாபெரும் பொக்கிஷம் அப்படின்னு நினச்சி போடுறீங்களா? ஒரு வாக்கு வங்கியாக பயன்படுத்துறீங்களா அம்பேத்கர் அவர்களை, அண்ணல் அம்பேத்கரை? புரியல. ஏன் இந்த மாதிரி பாஜக தலைவர்கள்லாம் ஏன் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக போயிட்டீங்கன்னு தெரியல. வித்தியாச வித்தியாசமாக யோசிக்கிறீங்க, வித்தியாச வித்தியாசமாக செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது எல்லாமே முட்டாள்தனமான செயல்ன்றது உங்களுக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப தெளிவாக போய்கிட்டு இருக்கு. அந்த நபர் அடிபட்டார் இல்லையா, அவருக்கு ஒரே ஒரு ஒட்டு தாங்க போடணும். தடுக்கி விழுந்ததில் ஏதோ ஒரு ரத்தம் வந்தது போல, அதுக்கு ஒட்டு போட வேண்டிய இடத்துல மிகப்பெரிய கட்டு போட்டு வச்சிருக்கானுங்க. எதுக்குடா ஒட்டு போட வேண்டிய இடத்துல கட்டு போட்டிருக்கீங்கன்னா, இவனுங்களுக்கு இதுதான் இதுதான் இவர்கள் கண்ட. காலையில் பதினோரு மணிக்கு ஒரு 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 கோடு தான் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு ஒரு மணிக்கு ஏதோ ஒட்டுறாங்க, மூணு மணிக்கு அது வந்து கொஞ்சம் பெரிய கட்டாக உருவெடுக்குது. அடுத்ததாக அது ஐசியூவில் கொண்டு போய் உட்காரக்கூடிய அளவிற்கு அந்த கட்டு அடி வந்து விரிவடைஞ்சிட்டே போகுது. அவ்வளோ பெரிய அடி, பாவம். சங்கி இப்போ மேலே வச்சிருக்கான் இல்லையா சாரங்கி, அதனால அந்த ஆள் அப்படி பண்ணுறாரு போல. வயசானவர் தானே, கொஞ்சமாக புத்தி வேணும்ல, அனுபவம் வேணும்ல, அறிவு வேணும்ல. பாஜக காரனுக்கு எதிராகலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுவும் நியாயமான ஒரு கேள்விதான். டிசம்பர் முப்பதாம் தேதி இப்போது அமித்ஷா மோடி அவர்கள் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அவர்களுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் ஆறாயிரம் லாயர்ஸ் வந்து இப்போ அந்த என்ரோல்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த ஆறாயிரம் லாயர்ஸ் என்ரோல்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் போலி என்கவுண்டர் வழக்கு குற்றவாளி அமித்ஷா அவர்களும் இந்தியாவின் பிரதமர் நரேந்திர தாமோதாஸ் மோடி அவர்களும், அது இல்லாமல் அந்த மாநிலத்துடைய முதல்வரும், அது இல்லாமல் அந்த மாநிலத்துடைய சட்டத்துறை அமைச்சரும், இவர்கள் அனைவரும் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அது. அந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ நடக்காத அளவுக்கு பார் கவுன்சில் மெம்பர் ஒருத்தர் தெளிவாக சொல்கிறாரு, இவர் அமித்ஷா அவர்கள் மன்னிப்பு கேட்டால் மட்டும் மட்டும்தான் இந்த ஆறாயிரம் வழக்கறிஞர்களும் சட்டம் பயின்று விட்டு தன்னை வழக்கறிஞர்களாக பதிவு செய்யக்கூடிய அந்த ஆறாயிரம் நபர்களும் அந்த விழாவில் கலந்து கொள்வார்கள். இல்லை என்று சொன்னால் அந்த விழாவை புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குன்னு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை விடுத்திருக்கார். இது இல்லாமல் என்ஏசிடிஓஆர்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு, நேஷ்னல் ஆதிவாசி சங்கம்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அம்பேத்கர் அவர்கள் ஃபேஷன் அல்ல, அவர் இந்தியாவின் nation, not a fashion, is a nation அப்படின்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க அந்த அமைப்பினர் சொல்கிறாங்க. அவங்க டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதித்த மோடி அவர்களுடைய கூட்டாளி அமித்ஷா அவர்களுக்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு தயாராக கொண்டிருக்கிறார்கள். இத்தனை போராட்டங்களையும் பாஜக என்ன மாதிரி சந்திப்பார்கள் என்று தெரியவில்லை. ஆகுனா நாங்கள் வாக்கு வங்கியாகவே மட்டுமே அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பயன்படுத்தி வந்தவர்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவிற்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷம் என்ற உண்மையை அறிந்து கொள்ளாமல் விட்டது அவர்களுடைய முட்டாள்தனம். அவர்கள் என்றும் முட்டாள்களாகத்தான் செயல்படுவார்கள். அறிவோடு செயல்படக்கூடிய அறிவாளி கூட்டம் அதுவல்ல, முட்டாள்கள் கூட்டம் தான் பாஜகவினர் என்பதை தெல்ல தெளிவாக ஆணித்தரமாக கூறி விடைபெறுகிறேன். அமித்ஷா அவர்கள் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கும் வரை போராட்டம் தொடரும், தொடரும், தொடரும். நன்றி அருமை உறவுகளே. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.